உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்? நான் எழுதிய இந்த அரிய நூல்கள் ஓய்வு பெற்ற பிறகு என்னுடைய ஓய்வு கொடுக்கப்பட்ட கொடைத்தொகையில் ஒரு 3 லட்சத்தை செலவு செய்து ஒரு அரிய நூல்கள் ஒரு 3-4 வெளியிட்டேன். அரசின் நூலகத்திற்குள் அவை கொண்டு சேர்க்க முடியவில்லை, கையூட்டு தான் கேட்கிறார். ஆனால் ஸ்டீஃபன் இல்யார் லெவிட் நான் எழுதிய அந்த நூல்களை அவருக்கு அனுப்பிய பொழுது கூடுதல் படி வேண்டும் என்று கேட்டு அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் அந்த நூலை அனுப்பி அந்த பல்கலைக்கழகங்களில் நூலகத்தில் இருந்து எனக்கு நன்றி சொல்லி கடிதம். ஆனால் 8.5 கோடி தமிழ் மக்கள் வாழ்கின்ற இந்த தமிழ்நாட்டில் இந்த அறிஞன் எழுதிய நூல் யாரும் தொடாமல் அடுக்கி கிடந்தது. என் மனைவிக்கும் எனக்கும் பெரும் சண்டை. இதெல்லாம் ஏன் வச்சிருக்கிறீங்கன்னு என்ன கேட்டா, நான் என்ன செய்யணும்னு சொல்லு, எல்லாத்தையும் எரிச்சிட்டு நானும் எரிஞ்சு போறேன் என்று சொன்னேன். வேற வழி இல்லாம கையூட்டு கொடுத்து அந்த குப்பைகளை தள்ளிவிட்டேன். இந்த நாட்டுல ஆய்வு வளருமா? ஆய்வாளன் இருப்பானா? இருக்கணுமாங்கிறதான் கேள்வி. அதனாலங்க அதனாலதான் நான் பேச மாட்டேன் கபிலன், எனக்கு விருப்பம் இல்லை, நம்பிக்கை இல்லை. தமிழர்கள் உணர்ச்சி வசப்படுவார்கள், ஆனால் அறிவு வசப்பட மாட்டார்கள். எனக்கு தெரியும் இந்த தமிழன் என்றைக்கும் உருப்பட மாட்டான் என்பதுன்னு எங்க ஐயா எழுதினார். இருப்பினும் ஒருகை பார்த்து உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்? நான் எழுதிய இந்த அரிய நூல்கள் ஓய்வு பெற்ற பிறகு என்னுடைய ஓய்வு கொடுக்கப்பட்ட கொடைத்தொகையில் ஒரு 3 லட்சத்தை செலவு செய்து ஒரு அரிய நூல்கள் ஒரு 3-4 வெளியிட்டேன். அரசின் நூலகத்திற்குள் அவை கொண்டு சேர்க்க முடியவில்லை, கையூட்டு தான் கேட்கிறார். ஆனால் ஸ்டீஃபன் இல்யார் லெவிட் நான் எழுதிய அந்த நூல்களை அவருக்கு அனுப்பிய பொழுது கூடுதல் படி வேண்டும் என்று கேட்டு அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் அந்த நூலை அனுப்பி அந்த பல்கலைக்கழகங்களில் நூலகத்தில் இருந்து எனக்கு நன்றி சொல்லி கடிதம். ஆனால் 8.5 கோடி தமிழ் மக்கள் வாழ்கின்ற இந்த தமிழ்நாட்டில் இந்த அறிஞன் எழுதிய நூல் யாரும் தொடாமல் அடுக்கி கிடந்தது. என் மனைவிக்கும் எனக்கும் பெரும் சண்டை. இதெல்லாம் ஏன் வச்சிருக்கிறீங்கன்னு என்ன கேட்டா, நான் என்ன செய்யணும்னு சொல்லு, எல்லாத்தையும் எரிச்சிட்டு நானும் எரிஞ்சு போறேன் என்று சொன்னேன். வேற வழி இல்லாம கையூட்டு கொடுத்து அந்த குப்பைகளை தள்ளிவிட்டேன். இந்த நாட்டுல ஆய்வு வளருமா? ஆய்வாளன் இருப்பானா? இருக்கணுமாங்கிறதான் கேள்வி. அதனாலங்க அதனாலதான் நான் பேச மாட்டேன் கபிலன், எனக்கு விருப்பம் இல்லை, நம்பிக்கை இல்லை. தமிழர்கள் உணர்ச்சி வசப்படுவார்கள், ஆனால் அறிவு வசப்பட மாட்டார்கள். எனக்கு தெரியும் இந்த தமிழன் என்றைக்கும் உருப்பட மாட்டான் என்பதுன்னு எங்க ஐயா எழுதினார். இருப்பினும் ஒருகை பார்த்து.
தத்தகிடத தகிடத தகிடரித்தோ தத்தகி.